இயேசுவை சுற்றிலும் இயேசு இந்த உலகத்தில் ஊழியம் செய்த போது மூன்று விதமான ஜனங்கள் அவரை சுற்றி வந்தார்கள். ஒரு கூட்டம் என்னன்னு கேட்டா, அப்பத்திற்காக அவரை பின்பற்றினவர்கள். கூட்டம் முடிச்ச உடனே நமக்கு அப்பம் கொடுப்பாங்க, அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் பங்கு வைத்து கொடுப்பார்கள், ஒரு சாப்பாடு கிடைக்கும், அதுக்காக வந்தவர்கள் ஒரு கூட்டம். இன்னொரு அந்த கூட்டத்துல இன்னொன்னு இருக்கு. அவர்கள் என்னன்னா, அற்புதங்கள் நடப்பதை பார்க்கறதுல ஆசை அவங்களுக்கு. அவங்களுக்கு நடக்குதாங்கிறதெல்லாம் பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. ஒரு அற்புதம் நடக்குது, அதை பார்க்க ஆசை. ஒருத்தன் வந்தான், அப்படியே வந்து நடக்க முடியாம இருந்தான், இயேசு கையை பிடிச்சு தூக்கி விட்டா நடந்துட்டானையா, அதுல ஒரு சந்தோஷம். அதே மாதிரி ஆட்கள் இப்பவும் இருப்பாங்க. அபிஷேகமாகி அநேகர் தேவனோடு பேசும்போது இப்படியே வேடிக்கை பார்ப்பாங்க. அப்படி கர்த்தர் உங்ககிட்ட பேசணும், நீங்க அது காத்திருக்கணும். வேடிக்கை பார்க்க வர்றவங்க வேடிக்கை பார்த்துட்டே போயிடுவாங்க. ரெண்டாவது ஒரு கூட்டம் இருந்தது. அவர்கள் கர்த்தர் பேசுறதுல என்ன குற்றம் இருக்கிறது, எங்க அவர் மேல குற்றம் சாட்டலாம், எங்க தப்பு விடுறாரு, அவர் மேல என்ன குற்றம் சுமத்தலாம்னு ஒரு கூட்டம். பரிசேயர் சதுசேயர். யார் வந்தாலும் வரலனாலும் முதல்ல இவங்க போய் ஆஜராயிருவாங்க. இயேசு இன்னைக்கு என்ன பேசுறாரு பார்ப்போம், அதுல ஏதாவது குற்றம் கண்டுபிடிக்கணும். ஆபிரகாம் முதல் கொண்டு இந்த நாளை காண ஆவலாயிருதான் சொன்னா அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை புரியாம, உமக்கு இன்னும் முப்பது வயசு கூட ஆகலையே, ஆபிரகாமை நீர் எப்படி பார்க்க முடியும்? பாருங்க என்ன கேள்வி எங்க கொண்டாந்து போடுறான். இவர்களுக்கு என்னன்னா, கர்த்தர் என்ன காரியம் செய்வா, அதுல என்ன குறை கண்டுபிடிக்கலாம். அங்கே வியாதியா இருந்த ஒரு மனுஷனை பிடிச்சு சுகமாக்கினா ஓய்வு நாளில் குணமாக்கலாமா அப்படின்னு கேள்வி வைப்பாங்க. அவர்களுக்கு என்னன்னா, தங்களுடைய புத்திசாலித்தனத்தை எல்லாருக்கும் முன்னாலே காட்டணும், அவ்வளவுதான். இயேசுவோட நாங்க பெரியவங்க, அவர் செய்யற தப்பை நம்ம சுட்டி காமிக்கணும். இதுக்கு ஒரு கூட்டம் வந்தாங்க. மூணாவது ஒரு கூட்டம் இருந்தார்கள். அவர்கள்தான் உண்மையிலேயே அவர் என்ன பேசுறாரு, நித்திய ஜீவனுக்காக அவரை பின்தொடர்ந்தவர்கள். ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல எல்லாரும் இயேசுவை விட்டு பிரிந்து போனார்கள். ஆனா அவருடைய சீஷர்கள் மாத்திரம் எங்கேயும் போகல. அப்ப இயேசு கேட்டார், எல்லாரும் பிரிஞ்சு போயிட்டாங்களே, நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களோ என்று கேட்டபோது அவங்க சொன்னாங்க, எங்கே போவோம் ஆண்டவரே, ஜீவனுள்ள வார்த்தைகள் உம்மிடத்தில் அல்லவா இருக்கிறது. நாங்க தேடி வந்தது, உம்மை தேடி வந்தது ஜீவனுள்ள வார்த்தைக்காக. அது ஒரு ஆசாரியனிடத்துல கிடைக்காது, ஒரு மனுஷனிடத்திலே கிடைக்காது, ஒரு பெரிய அதிகாரியிடத்திலே கிடைக்காது, ஒரு ராஜாவிடத்திலே கிடைக்காது. ஜீவனுள்ள வார்த்தைகள் உம்மிடத்தில் அல்லவா இருக்கிறது என்று கர்த்தர் கேட்டார் என்று அவரிடத்துல சொன்னாங்க. அது மாதிரி உண்மையிலே ஜீவனுள்ள வார்த்தையை தேடி வந்தவங்க இருப்பாங்க. அவர்கள்தான் கர்த்தர் பேசுகிற வார்த்தையை கண்ணும் கருத்துமாக கவனித்து கேட்கிறவங்க. அவர்களுக்கு தேவனிடத்தில் வார்த்தை உண்டு.
கிருபை உண்டு. கர்த்தர் அவர்களை குறித்து ஒரு பெரிய நோக்கம் வச்சிருக்கிறார். சிலரை அழைத்து அவங்க வந்து உட்கார்ந்து அவங்க உட்கார்ந்திருக்க ஸ்டைலை பார்த்தாலே தெரியும், இவர்களுக்கும் தேவனுக்கும் சம்பந்தமே இல்லை, இவர்கள் எங்கேயோ பக்க வழியில வந்துட்டவங்க. ஏன்னா கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை பேச நம்மை அவருடைய ஆதீனத்துக்குள்ளே அழைத்து வந்திருக்கிறார். அடுத்து ஒரு பெரிய திட்டம் இருக்கு, அந்த திட்டத்தை உங்களுக்கு சொல்லணும், அதுக்காக நான் உங்களை அழைத்திருக்கிறேன். மனுஷன் யாரும் மதிக்காத இருந்த நேரத்துல கர்த்தர் உங்களை மதித்தார். அந்த மரியாதையை நீங்க காத்துக்கொள்ளணும். கர்த்தர் என்ன பேசுறார் நீங்க கவனிக்கணும். கவனிச்சு ஆண்டவர் அதுல நீங்க எங்க வருகிறீர்கள், கர்த்தர் பேசின திட்டத்துல எனக்கு என்ன வேலை வச்சிருக்கிறாங்க, நான் இந்த திட்டத்தில் எங்கே வருகிறேன் என்று நீங்கள் காத்திருந்தா கர்த்தர் கண்டிப்பா உங்களோட பேசுவார்.